Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் எந்த கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட்டுங்க. நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி, ஏழைகளை நண்பன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு கார் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்ன கார் அப்படிங்கிறத வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோவாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்ன கார் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இப்படி ஒரு சாண்ட்ரோங்க. ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை தரப்போகிறோம். வீடியோவாக தொடர்ந்து பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு கடைசியில் பார்க்கலாம் அப்படிலாம் சரியாது. நான் எந்த இடத்துல சொல்லுவேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் பாயிண்ட்டு ஓவரால் லுக்கையும் பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் புது டயர் நினைக்கிறேங்க, வேற லெவலில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மில்கி ஒயிட்டு நல்லா இருக்குங்க, பால் வெள்ளை கலரு. ஏன் வண்டியில் மேக்ஸிமம் ஸ்க்ராட்சு இது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படியே வண்டி பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஸோ இந்த டயர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வழுக்கையாக இருக்குது. மற்ற இருக்க மூணு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி எபோ தாங்க இருக்கும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கு, டயர் கண்டிஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இப்போ வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். என் வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் க்ளீன் மட்டும் பண்ணாமல் கிடக்கு. ஸோ அதனால உங்களுக்கு அப்படி தான் தெரியும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட்டுக்கு இங்கே ஒன்று, இங்கே இங்கே, சரிங்களா? மூணு நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கு, ஏசிலாம் ஃபுல் கூலிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. உங்களுக்கு ஏசி நானே போட்டு பார்த்தேன், ஃபுல் கூலிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டரை நீங்கள் லைவாக பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஓடி இருக்குது அப்படின்னு. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு போட்டிருக்காங்க. செட்டெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. A C full working condition. Glove பாக்ஸை பார்ப்போம். க்ளோ பாக்ஸ்குள்ளே ரிமோட் இருக்குது. ஒரு குட்டி க்ளோ பாக்ஸுங்க. டோர் பேட்லாம் பாருங்களேன், தரமாக இருக்குது. எந்த ஒரு உடப்பு எதுவுமே கிடையாது. டோர் பேட் எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. நல்லா இருக்குங்க வண்டி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு சன் சன்பேடு இருக்குது. லைட்டும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சரி வாங்க இப்போ ரியரில் போவோம். ரியரில் போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
santro வந்து ஒரு குட்டி குடும்பத்துக்கு பார்த்து இதுக்கு லெக் பேஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. லெக் பேஸ் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ரெண்டு சீட்டெல்லாம் தள்ளி தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போட்டிங்கன்னா ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். ஒரு நாலு பேர் தான், குட்டி வண்டி இல்லையா, அதனால நாலு பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்து போகலாம். பின்னாடி டெக்கை பார்த்துக்குங்க. சும்மா ஒரு ஒரு நூற்றம்பது டூ இரநூறு லிட்டர் அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த வண்டியில் டெக்கு. ஸோ உங்களுக்கு மேலே இருக்க அப்பல்சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நீட் அண்ட் கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பின்னாடி இருக்க டோர் பேர்லாம் பாருங்கள், செம்மையாக அந்த ஒரு கிளியர் எதுவுமே கிடையாது. ஸோ வண்டி ஓவரால் லுக் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கல, வாங்க அதையும் பார்த்துடலாம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பாருங்கள். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துருப்பீங்க. வண்டியில் இருக்க ஓவரால் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. Interior, outlook, tyre point, engine room எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க. இந்த வண்டியோட டீடைல்ஸை திருப்பி பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா எடுங்க. நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் வரும். ஒரு லோ பட்ஜெட்டில் தரமாக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி போட்டிருக்கோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குது. ஸோ இவங்களோட Address எங்கே ப்ரோ நான் இருக்குது, எங்கே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட அட்ரஸை பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களோட நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். இந்த வண்டியில் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும், இல்லை அட்வான்ஸ் பே பண்ண போறீங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி இந்த சேனலை பார்த்துட்டு இந்த இந்த வண்டி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வண்டியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, bye bye.